விளம்பரத்துல நடிக்க போய் கடையோட ஓனரையே சொந்தமாக்குன நடிகை. வாரா வாரம் குவிஞ்ச அந்த விஷயம். தமிழ் சினிமாவுல பிரபலமா இருந்துட்டு வந்த நல்ல சிவப்பு நடிகை ஒருத்தங்க செஞ்ச கூத்த தான் இப்ப பார்க்க போறோம். அவங்க கூட நடிச்ச எல்லா நடிகர்கள் கூடவும் கிசுகிசுக்கப்பட்ட கொஞ்சம் சர்ச்சையான நடிகை தான் அவங்க. 20 வயசுலயே சினிமாவுக்கு வந்து இந்த நடிகை நிறைய பேர் கூட கிசுகிசுக்கப்பட்டாலும் ஒரு தொழிலதிபருக்கும் இவங்களுக்கும் இருந்த உறவு தான் கொஞ்சம் பிரபலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தொழிலதிபர் வம்ச வம்சமா கோடீஸ்வரர் அப்படின்னு எல்லாம் கிடையாது. ஏழையா இருந்த அவரு சென்னைக்கு வந்து சின்ன வியாபாரம் பண்ணி இப்போ ரொம்ப பெரிய தொழிலதிபரா உயர்ந்திருக்காரு. இந்த நடிகையை அவருக்கு அதிகமா பிடிக்கவே அவரோட திரைப்படங்களை பார்த்து ஆசையை வளர்த்துட்டு வந்திருக்காரு தொழிலதிபர். இந்த நிலையில தன்னோட ஆசைக்கு இணங்கும்படி நடிகை கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு தொழிலதிபர். ஆனா அந்த நடிகை அதை மறுத்துட்டாங்க. ஆனா தொழிலதிபர் அவரை விடுறதா இல்ல. வாரா வாரம் புது புது ட்ரெஸ்ஸ நடிகைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அதே மாதிரி மாசா மாசம் புது புது நகையை அனுப்பி வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா மனம் மாறின அந்த நடிகை அவர் கூட பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல நடிகைக்கு ஏற்பட்ட இக்கட்டான பண நெருக்கடியில இருந்து நடிகையை காப்பாத்திருக்காரு அந்த தொழிலதிபர். இதனால தொழிலதிபர் மேல நடிகைக்குமே ஈடுபாடு வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேரும் உல்லாசமா இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா சேர்ந்திருக்க துவங்கினதுக்கு அப்புறமா அந்த நடிகைக்கு விதிமுறை ஒண்ணு போட்டிருக்காரு தொழிலதிபர். நீ எப்பவும் என்னோட தான் சேர்ந்திருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நடிகையும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் 4 வருஷங்களா உறவோட இருந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க கள்ள தொடர்பு வெளியே எப்படியோ பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு நடுவுல நடிகர்கள் கூட நீ இனிமே நெருங்கி நடிக்க கூடாது அப்படின்னு நடிகைக்கு விதிமுறை போட்டிருக்கிறாரு தொழிலதிபர். இது நடிகையோட திரை வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கறதால அதுக்கு நடிகை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால தொழிலதிபர் கூட பிரச்சனை ஏற்பட அவரை கை கழுவிட்டாங்க அந்த நடிகை. இப்போ வேற ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டி அப்படின்னு செட்டில் ஆகி வாழ்ந்துட்டு வராங்க இந்த நடிகை. பாலிவுட் சினிமாவுல வம்ச வம்சமா இருக்கக்கூடிய வாரிசுகளே திரைத்துறையில அதிகமா இருந்துட்டு வராங்க. அவங்க இல்லாம வெளியில இருந்து திரையுலகத்துக்கு வந்து பிரபலமானவங்க கொஞ்சம் பேர் தான். சொல்லப்போனா 3 தலைமுறையா பாலிவுட் சினிமா இப்படி வந்த வம்சாவளிகளோட கட்டுப்பாட்டுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படியான பாலிவுட் பிரபலமா இருந்த நடிகர் சைஃப் அலிகானோட பொண்ணா சினிமாவுக்குள்ள வந்தவங்க தான் நடிகை சாரா அலிகான். சைஃப் அலிகான் ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவர். அவரு பணக்காரர் அப்படிங்கறதுனால ரொம்பவே ஈஸியா பாலிவுட் சினிமாவுக்குள்ள வந்துட்டாரு. அதுக்கப்புறமா அவங்களோட பொண்ணு அப்படிங்கறதால சாரா அலிகானும் ரொம்ப ஈஸியா பாலிவுட்ல என்ட்ரி ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் 2018வது வருஷம் நடிகர் சுஷாந்த் சிங் கதாநாயகனா நடிச்ச கேதார்நாத் படத்தின் மூலமா கதாநாயகியா அறிமுகமானாங்க. சாரா அலிகான் இந்தியாவோட முக்கிய சிவத்தலமான கேதார்நாத்ல ஒரு தடவை ரொம்ப பெரிய வெள்ளம் ஒண்ணு ஏற்பட்டு அந்த கேதார்நாத்தை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களும் வெள்ளத்துல மூழ்கின கொடூர சம்பவம் நடந்துச்சு. அதை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட கேதார்நாத் படம் ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்று அடுத்து சாரா அலிகானும் வரவேற்பு பெற்ற ஒரு நடிகையா மாறினாங்க. சமீபத்துல ஒரு பேட்டியில பேசும்போது அவங்க சர்ச்சைக்குரிய சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. அவங்க கிட்ட நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா யார கல்யாணம் பண்ணிக்குவீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் கொடுத்த சாரா அலிகான், நான் ரன்வீர் கபூர் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ டேட்டிங் போறதா இருந்தா யார் கூட போவீங்க அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு.
அதுக்கு இன்னொரு பாலிவுட் பிரபலத்தோட பேர சொல்லி அவர் கூட டேட்டிங் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத தொடர்ந்து பக்கத்துல இருந்த அவரோட அப்பா சைஃப் அலிகான் அந்த பையன் கிட்ட பணம் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. அவனுக்கு உன்னை கட்டி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பணம் இருந்தா யார்கிட்ட வேணுமானாலும் என்னை விட்டு விடுவீங்களா அப்படின்னு வெளிப்படையாவே தன்னோட அப்பாவை பார்த்து கேட்டிருக்காங்க சைஃப் அலிகான். இந்த விஷயத்த பிரபல சினிமா விமர்சகரான பயில்வான் ரங்கநாதன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு.